Welcome to my channel. தட்டச்சர் பணி வேண்டி விண்ணப்பம். அனுப்புனர் உங்கள் பேர் போட்டுக்கணும். பெறுநர் யாருக்கு எழுதுகிறீங்களோ அந்த ப்ரெஸ்ஸோட பேர். வசந்தம் பதிப்பகம் இதில் கொடுத்துருக்க சும்மா எக்ஸாம்பிளுக்காக. திருவிக்கா நகர், மதுரை. ஐயா. பொருள்: தட்டச்சர் பணி வேண்டி விண்ணப்பித்தல். தட்டச்சர்னால் டைப்ரைட்டிங் பண்ணுறவங்க. சார்பு: தங்கள் அலுவலகத்தில் காலியாக உள்ள தட்டச்சர் பணிக்கு தகுதியான நபர்கள் தேவை என நீங்கள் exam எழுதுறதுக்கு 2 நாள் முன்னாடி உள்ள டேட்டு போட்டுக்கணும். அன்று வெளியான நாளிதழ் விளம்பரம் மூலம் அறிந்தேன். நான் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம். இதிலலாம் உங்களோட எப்போ exam எழுதுறீங்களோ அந்த வருஷம் எழுதிக்கணும். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். தட்டச்சு தேர்வில் முதுநிலையில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். எனக்கு பணியாற்ற வாய்ப்பளித்தால் செம்மையாகவும் சிறப்பாகவும் பணியாற்றுவேன். எனது சான்றிதழ்களின் நகல்களை தங்களின் பார்வைக்கு இத்துடன் அனுப்பியுள்ளேன். நன்றி. நகல்னா ஜெராக்ஸ் காப்பி, சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இணைப்பு: தன் விவர குறிப்பு, கல்விச் சான்றிதழ், தட்டச்சு தேர்ச்சி சான்றிதழ், tamil ஆங்கிலம் ரெண்டத்துலேயுமே வந்து நான் தேர்வை பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. டைப்ரைட்டிங். இப்படிக்கு உண்மையுள்ள இனியன். உங்கள் பேர் போட்டுக்கணும். இடம் எந்த ஊரோ போட்டு என்னைக்கு நீங்கள் இந்த letter எழுதுகிறீங்களோ அந்த டேட் போட்டுக்கணும்.